ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome back to my சேனலுங்க. இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கோலா மீன் வடை தாங்க பார்க்க போகிறோம். ஸோ இந்த வடை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. ஸோ அதுக்கு என்னென்ன பொருள்னு பார்த்துடலாமா? அதுக்கு வந்து நான் வந்து 150 கடலைப்பருப்பு ஊற வச்சுருக்கேன். இது வந்து 1 மணி நேரம் ஊற வச்சது. அது கூட அரைக்கிறதுக்கு பார்த்திங்கன்னா கசகசா, காரத்துக்கு வந்து ஒரு பச்சை மிளகாய். ஸோ முள்ளே இல்லாத மீன் எதுவாக இருந்தாலும் எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா கோலா மீன். ஸோ இது சென்ட்ரல் முள் மட்டும்தாங்க இருக்கும். இது வந்து என்ன பண்ணணும்னா கொஞ்ச நேரம் சுடு தண்ணியில் வந்து கொதிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நாம் முள்ளை வந்து நீக்கி நாம் எடுத்து வைக்கணும். இந்த மாதிரி குட்டி குட்டி முள்ளாக இருக்கும், கரெக்டாக வந்து நாம் எடுத்துடணும். இப்போ என்ன பண்ணுறோன்னா இதை அரைச்சிக்கலாம். இப்போ வந்து மிக்சி ஜார் எடுத்துட்டு தண்ணி இல்லாமல் நம்ம வந்து இதை சேர்த்துக்கலாம். ஸோ என்னோடய வீடியோஸ் வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து ப்ளீஸ் ஷேர் பண்ணி விடுங்க. கடலைப்பருப்பு வந்து சேர்த்தாச்சு. இப்போ வந்து கசகசா, காரத்துக்கு ஒரு பச்சை மிளகாய். இப்போ இது என்ன பண்ணுறோன்னா தண்ணி ஊற்றாமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி ஊற்றாமல் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கணுங்க. இப்போ வந்து இந்த மீன் வந்து நம்ம எடுத்து வச்சோம் இல்லையா, முள் நீக்கிட்டு இதை வந்து நம்ம கையிலையும் இப்படி பிசைஞ்சு விட்டுக்கலாம். இருந்தாலும் மிக்சியில் வந்து நான் ஒரு சுற்றி விட்டு எடுத்துக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நாம் அரைச்சி எடுத்தாச்சுங்க. இது ஓரமாக இருக்கட்டும். இதில் வந்து நான் என்ன எடுத்து வச்சுருக்கேன் அப்படின்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னாக்கா நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, ஸோ இந்த மீன் கடலை பருப்பு கலவை, ஸோ இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா பொடியாக வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வடைக்கு தேவையான சால்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொத்தமல்லி, கறிவேப்பிலை, வெங்காயம் இது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா வந்து மேட்ச் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கணும்.
ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் எண்ணெய் வந்து காய வச்சிட்டேங்க. ஸோ இது என்ன எண்ணெய்ன்னு பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஈடு வந்து நான் வடை போட்டு எடுத்துட்டேங்க. ஸோ அதே எண்ணெயில் தான் போடுறேன். ஸோ நான் வீடியோக்காக தனி எண்ணெய் எடுக்கலைங்க. இப்போ இந்த மாதிரி வச்சுட்டு குட்டி குட்டி வடையாக போட்டு நாம் எடுத்துடலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா செம்மையாக இருக்குங்க கோலா மீன் வடை வந்து. ஸோ நான் சின்னதாக வைக்கவும் பாருங்கள், 4 4 வடை தான் போட்டு எடுக்க முடியுங்க. நான் சிம்மில் தான் வச்சுருக்கேன். இப்போ திருப்பிக்கலாம். ஸோ ரெண்டு பக்கமும் வந்து நல்லா வேகட்டுங்க. இந்த வடை வந்து வேகும்போது பார்த்திங்கன்னா அந்த அரோமா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஸோ வேகட்டும் பார்க்கலாம். நம்ம வடை போட்டோம் இல்லையா, வெந்துருச்சுங்க, எடுத்துடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் போட்டு எடுக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு போட்டோம் இல்லையா, அது வந்து என்னோடய டாட்டர் வந்து வாங்கிட்டு போயிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த வடை ரொம்ப பிடிக்கும். இது வந்து ரெண்டாவது நான் போட்டேன் இல்லையா, அந்த வடை தான் எடுத்துட்ருக்கேன். செம்மையாக இருக்குங்க அந்த வடை வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் ஒன்ஸ் வந்து வீட்டில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ பிகினர்ஸ் கூட ஈஸியாக செஞ்சிடலாம். நான்லாம் வந்து மேரேஜுக்கு அப்புறம்தாங்க வந்து சமைக்கவே தெரியும். ஸோ ஒன்று ஒன்றும் நம்ம பார்த்து பார்த்து இன்ட்ரெஸ்ட்டாக செஞ்சாலே அது நமக்கு வந்துடும். நம்ம எண்ணெய் எவ்வளோ சேர்க்கலாம் அந்த மாதிரி வந்து நமக்கு தெரியும். இது தட்டில் வைக்காமல் ரெண்டு ஹேண்டு யூஸ் பண்ணியும் நம்ம செய்யலாங்க. ஸோ இந்த மாதிரி செய்கிறது வந்து நல்லா தான் இருக்கும்.
இந்த மாதிரி வடைகள்லாம் நம்ம செய்யும்போது என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, நம்ம வந்து சிம்மில் வச்சு தாங்க வேக வைக்கணும். அப்போ தான் மேலேயே நல்லா உள்ளே வந்து வேகும், மேலே வந்து நல்லாவே வெந்துடும். நமக்கு வந்து உள்ளே வேகணும் இல்லையா? ஸோ எடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு சூப்பரான கோலா மீன் வடை வந்து அல்டிமேட்டாக ரெடி ஆகிடுச்சு. ஸோ நீங்களும் வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னாக்கா ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.